மாணவ செல்வங்களே, நீங்க இந்த கல்வி என்ன பண்ணிடும், நம்ம படிக்கிறதுனால என்ன நடந்துரும், மதிப்பெண் வாங்குறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். உனக்குள்ள ஓடுற திறமை இருக்கு, ஒருவேளை சாப்பாடு உனக்கு கிடைச்சிடணுங்கிறதுக்காக ஓடுனல்ல, அதே வேகத்துல இன்னைக்கும் ஓடு. இன்னைக்கு உனக்கு ஒருவேளை சாப்பாடுன்னு நினைக்காத, இதுல ஓடி நீ ஜெயிச்சு அடுத்தடுத்ததுக்கு போனா உன் குடும்பம் மூணு வேளை நிம்மதியா சாப்பிட முடியும்னு அவங்க டீச்சர் அந்த பொண்ணோட காதுல சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது காலகட்டங்களிலே ஒரு மாணவனிடம் இருந்த மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு ஆசிரியர்கள் சொன்னாங்க. அதே காலகட்டம் தாண்டி இன்னைக்கு ஒரு இரண்டாயிரம், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு இரண்டாயிரம் அந்த காலகட்டத்துல ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கு இருக்கிற மாணவர்களிடம் நீங்கள் காண்கிற பிரச்சனைகள் என்னன்னு கேட்கிறாங்க. சாணம் இருக்குல்ல, அந்த மாட்டிலிருந்து வருகிற சாணம், அதை வாசலிலே கொட்டினால் சுகாதாரம், அதை வயலிலே கொட்டினால் அது விவசாயம், அதையே வீட்டுக்குள்ள கொண்டு போனா பயோகேஸ் என்கிற விஞ்ஞானம். மாணவ செல்வங்களே, நீங்க இந்த கல்வி என்ன பண்ணிடும், நம்ம படிக்கிறதுனால என்ன நடந்துரும், மதிப்பெண் வாங்குறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனால் இந்த கல்வி கொடுக்கிற மாற்றம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப பெரியது. ஒரு சாதாரண ஏழை குடும்பத்துல பிறந்து இன்னைக்கு உலக அளவிலே ஜெயிக்கிற நிறைய பேரினுடைய வரலாறுகள் அதுக்கு உதாரணமாக இருக்கிறது. ஒன்றும் இல்லை, ஒரு கோயில்ல பிரசாதம் கொடுக்குறாங்க. ஒரு சின்ன பொண்ணு ஓடி போய் ஓடி போய் அந்த பிரசாதம், அந்த சுண்டலை வாங்குது. அந்த சுண்டலை வாங்கி சாப்பிட்றப்போ அது நினைக்குது, ஐயோ நம்ம மட்டும் அந்த சுண்டலை சாப்பிட்டா போதுமா, நம்ம வீட்டில் இருக்கிற அக்கா தங்கச்சிக்கெல்லாம் வேணுமே அப்படின்னு ஓடி போய் மறுபடியும் கேட்குது, எனக்கு இன்னும் கொஞ்சம் சுண்டல் தரீங்களா அப்படின்னு கேட்குறான். அப்போ அங்கே என்ன சொல்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒரு தடவை தான் தருவோம், உனக்கு யாருக்காவது வேணும்னா அவங்கள கூட்டிட்டு வந்து கேட்க சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. இந்த பொண்ணு யோசிக்கிறா, நம்ம வீட்டில் போய் கூட்டிட்டு வர்றதுக்குள்ள இந்த சுண்டல் தீந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறா. அப்ப என்ன பண்றா, வேகமா தன்னால முடிஞ்ச அளவுக்கு வேகமாக ஓடி போய் தன் வீட்டில இருக்கிற அக்காவையும் தங்கையையும் கூட்டி கொண்டு வருகிறாள். வந்து சுண்டலை வாங்க வச்சு சாப்பிட்றா. மறுபடியும் யோசிக்கிறா. இப்படி தினம் தினம் தன் வீட்டில எதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலை, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த குழந்தை என்ன பண்றா, தான் வாங்கி கொண்டு வேகமாக ஓடி போய் தன்னுடைய தங்கை அக்காவையெல்லாம் கூட்டிட்டு வர்றதை பார்த்து இவ்வளவு வேகமா ஓடுறாளே அப்படின்னு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அவர் என்ன பண்றாரு, அந்த பொண்ணுகிட்ட போய் என்ன பண்ற, இல்ல எனக்கு சாப்பாடுக்கே வழி இல்லை, அதனால எங்க வீட்டுல இந்த சுண்டல் இருந்தா ஒருவேளை வயிறு ரொம்பிடும், அதுக்காக தான் நான் இப்படி ஓடுறேன்னு சொன்னேன். அந்த கேட்டவர் யாரு யாரு அப்படின்னா அந்த பொண்ணு, அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூல்ல ஒரு டீச்சர். கொஞ்ச நாள் ஆகுது. ஒரு நாள் ஒரு ஓட்டப்பந்தய போட்டி அறிவிக்கிறார்கள். அப்போ அந்த ஆசிரியர் அந்த குழந்தை இருக்கிற வகுப்பறைக்குள்ளே நுழைந்து யாரெல்லாம் ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே நிறைய பேர் எந்திரிக்கிறாங்க. ஆனா அந்த குழந்தை எந்திரிக்கும்னு அவங்க அந்த டீச்சர் எதிர்பார்க்குறாங்க. ஆனா அந்த குழந்தை எந்திரிக்கவே இல்லை. அப்ப அந்த டீச்சர் அந்த குழந்தையோட பேரை சொல்லி எந்திரி அப்படின்னோடனே இந்த குழந்தை சொல்றா, எனக்கு ஓடவே தெரியாது, நான் ஓட்டப்பந்தயத்துலலாம் போ பங்கு பெற்றதே இல்லை, எனக்கு ஓட தெரியாது, என்னை விட்டுருங்கிறான். அந்த டீச்சர் இல்லை இல்லை உன்னால ஓட முடியும், எனக்கு தெரியும் வா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. இவ போய் தயங்கி தயங்கி நிக்கிறா. அப்ப அந்த டீச்சர் ஒரு விஷயம் சொல்றாங்க அவ காதுல, அன்னைக்கு ஒரு நாள் உனக்கு இந்த சுண்டல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓடுனல்ல, எவ்வளவு வேகமா ஓடுனன்னு எனக்கு தெரியும், உனக்குள்ள ஓடுற திறமை இருக்கு, ஒருவேளை சாப்பாடு உனக்கு கிடைச்சிடணுங்கிறதுக்காக ஓடுனல்ல, அதே வேகத்துல இன்னைக்கும் ஓடு, இன்னைக்கு உனக்கு ஒருவேளை சாப்பாடுன்னு நினைக்காத, இதுல ஓடி நீ ஜெயிச்சு அடுத்தடுத்ததுக்கு போனா உன் குடும்பம் மூணு வேளை நிம்மதியா சாப்பிட முடியும்னு அவங்க டீச்சர் அந்த பொண்ணோட காதுல சொல்றாங்க. அந்த வெறிய மனசுல வச்சுட்டு ஓட ஆரம்பிக்கிறாள். அப்படி ஓடி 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 கடைசியிலே இந்த இந்திய தேசத்திற்காக ஒலிம்பிக்கிலே மெடலை பெற்றுக் கொடுத்த குழந்தை அவள் வேறு யாரும் இல்லை, இந்திய தேசத்திற்காக ஒலிம்பிக்கிலே தங்கப்பதக்கத்தை ஓட்டப்பந்தயத்திலே பெற்ற பி டி உஷா. அப்போ வறுமை என்பது நமக்கு நாம் நினைக்கிறோம் நம்மளால இது முடியாது, நம்மளால இதெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறோம். ஆனா சில சமயங்களில் வறுமைதான் நம்மை உயரத்திற்கு கொண்டு போகும். நம்மளால எது முடியாதுன்னு நினைக்கிறோமோ அதை வைத்தே நாம் உயரத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது பி டி உஷா வாழ்க்கையிலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம். மாணவ செல்வங்களே, நீங்க இந்த காலகட்டம் ரொம்ப அலைப்பாய்கிற காலகட்டம். ஒரு காலத்துல ஒரு இது ஒரு அறிக்கையாக கூட வந்துச்சு. நான் you can win அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல படிச்சேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது அந்த காலகட்டங்கள்ல ஆசிரியர்கள்ட்ட இன்றைக்கு இருக்கிற மாணவ செல்வங்களிடம் இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு கேட்டப்போ அந்த ஆசிரியர்கள் சொன்ன பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னா, கிளாஸ்ல ஒழுங்கா உட்கார மாட்டேங்கிறான், அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடுறான், எங்கேயாவது எச்சில் துப்பிடுறான், பொது சொத்துக்களை பாதுகாக்காம அதையும் இதையும் உடைச்சு வச்சிடறான். இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது காலகட்டங்களிலே ஒரு மாணவனிடம் இருந்த மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு ஆசிரியர்கள் சொன்னாங்க. அதே காலகட்டம் தாண்டி இன்னைக்கு ஒரு இரண்டாயிரம், அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு இரண்டாயிரம் அந்த காலகட்டத்துல ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கு இருக்கிற மாணவர்களிடம் நீங்கள் காண்கிற பிரச்சனைகள் என்னன்னு கேட்கிறாங்க.
எல்லா ஆசிரியர்களும் சொன்ன அந்த ஆய்வறிக்கை வெளிவருகிறது. அதுல இருந்த அதிர்ச்சி என்ன தெரியுமா? ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கிளாஸ்ல ஒழுங்கினமா இருக்கான், வகுப்பறையில ஒழுங்கா உட்கார மாட்டேங்கிறான்னு சொன்ன டீச்சர்ஸ் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வருகிற அடுத்த தலைமுறை மாணவ செல்வங்களிடம் என்ன பிரச்சனைன்னு கேட்கிற போது அந்த ஆசிரியர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? மாணவ செல்வங்கள் போதைப் பொருள்களை பயன்படுத்துகிறார்கள், மாணவ செல்வங்கள் சரியாக பள்ளிக்கு வராமல் யாரோ ஒருவரோடு வேறு விதமான கெட்ட பழக்கங்களோடு மதுபானம் புகைப்பிடிக்கிறார்கள்னு அறிக்கை சொன்னதாக சொல்கிறார்கள். அப்போ நாம் எந்த காலகட்டத்திலே வாழ்கிறோம்? மாணவ செல்வங்களை நாம் படிக்கிறோம், அதெல்லாம் தாண்டி இந்த படிப்பு, இந்த வெற்றி, இதெல்லாம் எப்ப தெரியுமா வரும்? நல்ல கல்வியும் நல்ல வெற்றியும் ஒரு மாணவன் ஒழுக்கமாக இருக்கிற போதுதான் வரும். அந்த ஒழுக்கத்தை கற்றுக்கொள்கிற இடமாக இந்த பள்ளி வாழ்க்கையை நீங்கள் நினைக்க வேண்டும். நம்ம அம்மா அப்பாவோட கஷ்டம்லாம் நம்ம நினைச்சு பார்க்கறதே இல்லை. இல்ல அம்மா அப்பா என்ன செஞ்சாலும் நமக்கு அது பெருசா தெரிகிறது இல்லை. உங்களுடைய பெற்றோரை நீங்கள் கௌரவிக்கிற மாணவர்களாக இருக்கிறீர்களா அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வியை மட்டும் உங்களுக்குள்ள கேட்டுக்கோங்க. ஒன்றும் இல்லை, ஒரு கால்பந்தாட்ட போட்டிக்கு நிறைய மாணவர்கள் மைதானத்துல பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த கோச் என்ன பண்றாரு, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அந்த கால்பந்தாட்டத்துக்கு பயிற்சி கொடுக்குறாரு. ஏன்னா அந்த ஸ்கூல்ல இருந்து ஒரு பெரிய மேட்சுக்கு போக போறாங்க. அப்போ ஒரு பையனை மட்டும் அவர் சப்ஸ்டியூட்டாவே வைக்கிறார். எப்பயுமே அவனை உள்ளுக்குள்ள ஆடுறதுக்கு அனுமதிச்சதே இல்லை. ஆனா அந்த பையன் உள்ளுக்குள்ள ஆட அனுமதிக்கல அப்படின்னு தெரிஞ்சும் கூட தன்னுடைய பயிற்சி அந்த பையன் விடவே இல்லையா. தினந்தோறும் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். இவன் பயிற்சி பண்ண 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 அவங்க அப்பா வந்து தினம்தோறும் ஒரு மரத்தினுடைய அடியில, அந்த மைதானத்துக்கு வெளியில மரத்தினுடைய அடியில வந்து அவங்க அப்பா உட்கார்ந்து அதை பார்க்கிறார். இவனும் என்னைக்காவது ஒரு நாள் இந்த கோச் நம்மளை விளையாட விட்டுற மாட்டாராங்கிற நம்பிக்கையில விளையாண்டுகிட்டே இருக்கான். ஒரு அந்த போட்டி பயிற்சியெல்லாம் முடிஞ்சு போட்டி அறிவிக்கிறார்கள். முதல்ல போட்டி ஆரம்பிக்குது, காலிறுதி போட்டி, அரையிறுதி போட்டி எல்லாம் நடக்குது. அப்ப அந்த குழந்தை, அந்த பையன் வரவே இல்லை. ஒரு நாலு நாட்கள் ஆகிறது. நாலு நாட்களுக்கு அப்புறம் அந்த போட்டியினுடைய நிறைவு நாள், இன்னைக்கு தான் ஃபைனல்ஸ். அந்த ஃபைனல்ஸ் அன்னைக்கு அந்த பையன் அங்க வந்து நிக்கிறான். இந்த கோச் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாரு. இந்த கோச் கிட்ட வந்து அந்த பையன் கேட்குறான், இன்னைக்கு எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தரீங்களா, இன்னைக்கு ஒரே ஒரு சான்ஸ் எனக்கு கொடுத்துடுறீங்களான்னு கேட்குறான். அப்போ அந்த கோச் சொல்றாரு, என்னால தர முடியாது, நீ நாலு நாளா வரல, அதுக்கு முன்னாடியும் நீ ஒரு நாள் கூட போட்டியில பங்கேற்கல, சப்ஸ்டியூட்டா தான் இருந்திருக்க, திடீர்னு வந்து இன்னைக்கு ஃபைனல்ஸ்ல நான் விளையாடுறேன்னு சொல்லி நீ தோத்து போயிட்டேன்னா அது நம்ம ஸ்கூலுக்கே அவமானம் அப்படிங்கிற. இல்ல சார், எனக்காக ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் நல்லா விளையாடுவேன் அப்படிங்கிறான். இந்த கோச் யோசிக்கிறாரு, எத்தனையோ முறை அவன் நம்மளை நம்ம அவனை ஆட்டத்துக்குள்ள சேர்க்காதப்ப கூட ஒரு நாள் கூட வந்து சார் என்னை சேர்த்துக்கங்க அப்படின்னு கேட்காத ஒரு பையன் இன்னைக்கு ஏன் இவ்வளவு இதா வந்து கேட்கறான் அப்படின்னு யோசிக்கிறார். சரி வா, உன்னை நான் இன்னைக்கு ஃபைனல்ஸ் ஆடுறதுக்கு உன்னை நான் அனுமதிக்கிறேன், ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோ, ஒருவேளை ஒருவேளை நீ ஒழுங்கா விளையாடலை அப்படின்னா அது நம்ம ஸ்கூலுக்கு ஒரு பெரிய அவமானத்தை தேடி கொடுத்துரும். அதே மாதிரி நீ ஒழுங்கா விளையாடலைன்னா உன்னை இன்னைக்கு ஃபைனல்ஸ் அன்னைக்கு அனுமதிச்சேன்னு சொல்லி என்ன வேலையிலேருந்து தூக்கிடுவாங்க, அதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு பண்ணு அப்படின்னு சொல்றார். சரின்னு அதை கேட்டுட்டு அந்த பையன் விளையாட போறான். போட்டி ஆரம்பிக்கிறது. அவன் கிட்ட வர்ற எல்லா பாலையும் கோல் அடிக்கிறான். அவன்கிட்ட யாராலையும் நிக்க முடியல, அவ்வளவு ஒரு நெருப்பு மாதிரி விளையாடுறான். கடைசியில போட்டி முடிகிறது, அவன் சார்ந்த அந்த அணி வெற்றி பெறுகிறது, அன்றைக்கான ஆட்ட நாயகன் விருதையும் பெறுகிறான். இந்த கதையில என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா, எல்லாம் முடிச்சு அந்த பயிற்சியாளர் போய் அந்த பையன்கிட்ட கேட்கிறாரு, ஏண்டா தம்பி எப்படி நீ ஃபைனல்ஸ்ல இப்படி விளையாண்ட, உன்னை நான் ஒரு முறை கூட அனுமதிச்சதே இல்லை, ஆனா இன்னைக்கு நீ எப்படி இப்படி விளையாட முடிஞ்சு உன்னாலன்னு கேட்டப்ப அந்த பயிற்சியாளரிடம் அந்த மாணவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சார், இன்னைக்கு நான் விளையாடுறத எங்க அப்பா பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோடனே இந்த பயிற்சியாளர் தினம்தோறும் அவங்க அப்பா உட்கார்ந்து வேடிக்கை பார்க்குற அந்த இடத்த திரும்பி பார்க்குறாரு. அங்க யாருமே இல்லை. என்னப்பா டெய்லி உங்க அப்பா வந்து உட்கார்ந்து பார்ப்பாரு, அப்பெல்லாம் நீ புதுசா இல்லை என்னமோ புதுசா சொல்ற மாதிரி இன்னைக்கு எங்க அப்பா பாக்குறாருங்கிற, ஆனா இன்னைக்கு உங்க அப்பா இங்க இல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டப்போ அந்த மாணவன் சொன்னானா, உங்களுக்கு இவ்வளவு நாள் நான் சொல்லல, எங்க அப்பா ஒரு கண்ணு தெரியாதவர், எங்க அப்பா நாலு நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு, அதனாலதான் இந்த நாலு நாள் நான் வரல. எங்க அப்பா இவ்வளவு நாள் கண்ணு தெரியாம இருந்ததுனால நான் விளையாடுறேன்னா விளையாடலையான்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவர் இறந்து போய் நாலு நாள் ஆச்சு, அவர் இப்ப மேல போய் நான் விளையாடுவதை பார்த்து கொண்டிருக்கிறார், அந்த நம்பிக்கையில் தான் இன்றைக்கு நான் விளையாடி வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த மாணவன் தன்னுடைய பெற்றோரினுடைய ஆசை, தனக்காக தினம்தோறும் பார்வை இருக்கோ இல்லையோ தான் பிள்ளை விளையாடுதுன்னு வந்து நின்ன அந்த தந்தைக்கு அந்த பிள்ளை செய்த நன்றி கடன். அது மாதிரி நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய தாயும் உங்களுடைய தந்தையும் உங்களுக்காக செய்வதை திருப்பி செய்கிற ஒரு தருணத்துக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லாம் ஈஸியா கிடைச்சிரும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். எதுவும் இங்க ஈஸியா கிடைக்கிறது இல்லை. ஈஸியா கிடைச்சா அது என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நாள் ஒரு வானம் பாடி பறந்துகிட்டு இருக்கு. இந்த வானம் பாடி என்ன சாப்பிடும் அப்படின்னா அந்த புழுவை சாப்பிடும்.
ஒரு நாள் கீழே இந்த வானம்பாடி இப்படி கீழே பாக்குது. ஒரு குட்டி குரங்கு என்ன பண்ணுது, நிறைய கை நிறைய புழுக்களை எடுத்துக்கொண்டு போகிறது. இந்த வானம்பாடி குரங்கை மறிச்சு, எதுக்காக இவ்வளவு புழுவை நீ கையில எடுத்துக்கிட்டு போற அப்படின்னோடனே, இதெல்லாம் இந்த புழு எல்லாத்தையும் நான் கொண்டு போய் ஒரு கோழிக்கிட்ட கொடுக்க போறேன். அந்த கோழிகிட்ட கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக நான் ரெண்டு ரெக்கையை வாங்க போறேன். எனக்கு ரெக்கை அந்த இறகுகளை வச்சு ஒரு இது செஞ்சு எனக்கு எங்க அம்மா கொடுக்கணும்னு ஆசை, அதுக்காக நான் போறேன்னு சொன்னோன்னே இந்த வானம்பாடி என்ன சொல்லுது, நீ இவ்வளவு கஷ்டப்படலாம் வேண்டாம், நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளோ புழுவை எடுத்து அது போய் ரெண்டு ரெக்கை தர்றதுக்காக நீ இவ்வளோ தூரம் போக வேணாம், உனக்கு ஒரு ஆப்ஷன் தரேன். என்ன ஆப்ஷன்னா, எனக்கு நீ தினம்தோறும் கொண்டு வந்து இந்த புழுவை கொடுத்துரு, நான் உன்கிட்ட இருந்து உனக்கு என்கிட்ட இருந்து ரெண்டு ரெண்டு ரெக்கையா பிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி டீல் டீல் போட்டாச்சு. இப்போ இந்த வானம்பாடி என்ன நினைக்குது, அப்பா இனிமே நம்ம எங்கேயும் தேடி அலைய வேண்டாம் சாப்பாடுக்கு, ஒரே இடத்துல உட்காந்துருக்கலாம், இந்த குரங்கு கொண்டு வந்து கொடுக்கும், சாப்பிட்டு நம்மளோட இதுல இருந்து எடுத்து ரெண்டை கொடுத்துடலாம். இப்படி தினம்தோறும் நடக்கிறது. இந்த வானம்பாடி தினந்தோறும் தினந்தோறும் ரெண்டு ரெக்கையை பிச்சு கொடுக்குது, இந்த குரங்கு கொண்டு வந்து கொடுக்குது. ஒரு வழியா கடைசியில வானம்பாடி கிட்ட கொடுக்கறதுக்கு உடம்புல ரெக்கையே இல்லை, உடம்பெல்லாம் நலிஞ்சு போயிடுச்சு. இப்ப இந்த கொடுக்கறதுக்கு ரெக்கை இல்லைங்கவும் இந்த குரங்கு இனிமே உனக்கு நான் புழுவை தரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. சொன்னோன்னே இந்த வானம்பாடி சரி இனிமே நமக்கு சாப்பாடுக்கு என்ன பண்றது, இந்த குரங்கை நம்பி பயன் இல்லைன்னு சொல்லி பறந்து நம்ம போய் தேடணும்னு நினைக்குது. அது பறக்க முற்படுகிற போது எந்த இறகுமே இல்லாம கீழே விழுந்து கடைசியில் பசியால் வாடி இறந்தும் போய் விடுகிறது. இந்த கதையில ரொம்ப உள்ளார்ந்த ஒரு அர்த்தம் இருக்கு. என்ன தெரியுமா, நம்மளும் என்ன நினைக்கிறோம், ஏதாவது ஒண்ணு ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தவறான வழி. இப்போ செல்போனே எடுத்துக்கோங்களேன், டெய்லி ஸ்கூல் விட்டு போனோன்னே இந்த செல்போன் கொடுக்கிற சந்தோஷம், படிக்கணும்னா கஷ்டமா இருக்கு, ஆனா செல்போன் பார்க்கணும்னா ஜாலியா இருக்குல்ல. அப்படி ஈஸியா என்ன கிடைக்குதோ அதை தேடி தேடி நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எப்படி ஈஸியா அந்த வானம்பாடி உட்கார்ந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிச்சு, கடைசியில தன்னை விட்டு எல்லாம் போனதுக்கு அப்புறம் முயற்சிக்க முற்படுகிற போது அதுக்கு இறகு இல்லையோ, அதே மாதிரி இந்த கல்வி உங்க கையில இருக்கிறப்பவே அதை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் உயரமாக, அந்த வானம்பாடி ஒருவேளை குரங்குகிடம் எதிர்பார்க்காமல் பறந்து போயிருந்தால் இந்த உலகமே அதற்கு கைவசப்பட்டிருக்கும். ஆனா ஒரு குரங்கை நம்பி அது வாழ்க்கையை மரணிக்க வைத்து கொண்டதை போல இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், தேவையில்லாத விஷயங்கள்ல நம்மை ஆட்படுத்தி கொள்கிறோம். அதனால இந்த படிக்கிற காலங்கள் இதில் நாம் சில பண்பு நலன்களை வளர்த்து கொண்டு ஒழுக்கத்தோடு கல்வியை கற்கிற போதுதான் அது நம்மை மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். எல்லா பள்ளியிலையும் சொல்ற அட்வைஸ் தான், அம்மா அப்பா சொல்றதை கேட்கணும், டீச்சர் சொல்றதை கேட்கணும், நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும். இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் எதுக்கு?
நான் படிக்காம ஏதோ ஒரு வேலைக்கு போய் நான் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருந்துடலாமே அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள யாருக்குள்ளேயாவது இருந்ததுன்னா ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்திலே எவ்வளவோ காரண காரியங்கள், எவ்வளவோ அஞ்சுள்ள பிராணிகள்லாம் இருக்கு. ஆனா கடவுள் நமக்கு ஒரு ஆறு அறிவை கொடுத்து இவ்வளவு ஒரு நல்ல இடத்திலே நம்மை படிக்க வைத்து ஒரு நல்ல சூழலிலே இருக்கிறார் என்றால் அதுக்கு நாம என்ன பிரதி உபகாரம் செய்ய போகிறோம்? நாம பெற்றோர்களுக்கு நாம் என்ன செய்ய போறோம்? இங்க படிக்கிற இந்த மாணவ செல்வங்கள் நாளைக்கு ஒரு இருபது வருஷம் கழிச்சு மறுபடியும் எல்லாம் இங்க இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ஆசையை நான் நான் தூண்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆசை, என்ன ஆசை தெரியுமா இருக்கணும்? இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு நீங்க ஒரு நல்ல பதவியிலோ இல்லை ஏதோ ஒரு துறையிலோ சிறந்தவர்களாக மாறி போன பிறகு இதே புனித வளனார் கல்லூரி உங்களை சிறப்பு விருந்தினராக அழைக்கிற போது அந்த இடத்துல அப்படி என்ட்ரன்ஸ்ல இருந்து நீங்க நடந்து வருகிற போது உங்களை அப்படி ஹானர் பண்ணி கூட்டிட்டு வர்றப்ப கம்பீரமாக மேடையிலே வந்து ஏறி நின்று அடுத்த தலைமுறைக்கு உங்களுடைய வெற்றி செய்தியை சொல்லுகிற நாள், அதை நீங்க கற்பனை பண்ணி பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்காகவே நாம் உழைக்க ஆரம்பித்து விடுவோம். நாம இருக்கிற இந்த வாழ்க்கையில ஏதோ பத்தோட பதினஞ்சா ஏதோ நானும் வந்து ஸ்கூலுக்கு போனேன் அப்படின்னு இல்லாம இதில் இருந்து நான் எதை கற்றுக்கொண்டேன், என்னத்தை கற்றுக்கொண்டேன், க உழைக்காம கஷ்டப்படாம நல்ல ஒழுக்கம் இல்லாம முயற்சி செய்யாம நம்மால் எதையுமே எட்ட முடியாது. அதை எட்டுகிற பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா மாணவ செல்வங்களே உங்களுக்கு தான் இருக்கு. சரி, இப்ப மாணவர்களுக்கு சொல்லியாச்சு, ஆசிரியர்களுக்கு சொல்லியாச்சு. ஆனா இதையெல்லாம் ஒழுங்குபடுத்துகிற தீர்வு யாருக்கு இருக்கு அப்படின்னா பெற்றோர்களுக்கு இருக்கு. சின்ன பையன் ஆத்துல மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கான். நிறைய மீன்களை பிடித்து கொண்டு இருக்கிற போது தெரியாம அந்த ஆத்துக்குள்ள தவறி விழுந்துடுறான். விழுகிற போது அந்த வழியா போன ஒரு முதியவர் அந்த பையனை போய் கஷ்டப்பட்டு காப்பாத்திடுறார். காப்பாத்தினோடனே இந்த பையனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா என்னை காப்பாத்திட்டீங்க, ரொம்ப நன்றி, என்னை காப்பாத்தலைன்னா நான் உன்னை உயிரோட இருந்திருக்க மாட்டேன், அப் ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்றான். அப்ப அந்த தாத்தா சொல்றாரு, டேய் எனக்கு நன்றிலாம் நீ சொல்ல வேண்டாம், எனக்கு நீ நன்றிலாம் சொல்ல வேணாம், எனக்கு நீ ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன்னா ஒன்னே ஒன்று செய். என்ன, ஒரு இருபது வருஷமோ இல்லை ஒரு பத்து வருஷமோ கழிச்சு நீ ஒரு ஆளா ஒரு நல்ல ப மனிதனாக வளர்ந்து ஏதோ ஒன்று சாதிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் யோசிச்சு பார்க்கிற போது, இல்லை உன்னை நான் எங்கேயாவது பார்க்க நேரிடுகிற போது இவனெல்லாம் ஏன் காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வராம, இந்த உயிரை காப்பாற்றியதற்கு உரிய தகுதி இவனுக்கு, இவன் படைத்தவன் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீ உனக்குள்ள நினைச்சுக்கிட்டே இரு. ஒரு தாத்தா உயிரை காப்பாத்தினாரே, அந்த உயிர் இந்த உலகத்துக்கு பயன்படுகிற மாதிரியான உயிராக இருக்கணும் அப்படிங்கிறதா நீ எனக்கு செய்யணுமே தவிர நீ எனக்கு நன்றிலாம் சொல்ல வேணாம் அப்படின்னு அந்த தாத்தா சொன்னாராம். அந்த மாதிரி நாம் இன்றைக்கு வாழ்கிற இந்த வாழ்க்கை எதுக்காக வாழ்றோம், எதுக்காக படிக்கிறோம், எதுக்காக நாம் இங்கே வருகிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்கிற போதுதான் மாணவ செல்வங்களே நாம் உயர்வான இடத்துக்கு போக முடியும். சாணம் இருக்குல்ல, இந்த மாட்டிலிருந்து வருகிற சாணம், அதை வாசலிலே கொட்டினால் சுகாதாரம், அதை வயலிலே கொட்டினால் அது விவசாயம், அதையே வீட்டுக்குள்ள கொண்டு போனா பயோகேஸ் என்கிற விஞ்ஞானம். ஒரு சாதாரண சாணம் அதை வாசலிலே கொட்டினால் சுகாதாரம், வயலிலே கொட்டினால் அது விவசாயம், அதை வீட்டிற்குள்ளே கொண்டு சென்றால் அது விஞ்ஞானம், அதையே பூஜை அறைக்குள்ளே கொண்டு சென்றால் விபூதி என்கிற மெய் ஞானம் என்றால் ஒரு சாதாரண சாணத்துக்கே இவ்வளவு மதிப்பு இருக்கிற போது மாணவ செல்வங்களே, உங்களுடைய ஞானத்திற்கு எவ்வளவு மதிப்பு இருக்கிறது. அந்த ஞானத்தை கொண்டு படிப்படியாக கல்வியிலே வெற்றி பெற்று உயர்ந்த இடத்தை நீங்கள் எல்லோரும் அடைய வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பினை எனக்கு அளித்த பள்ளி நிர்வாகத்திற்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.